ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று ராணவ் மற்றும் சத்யாவுடைய ஒரு ஜஸ்ட் நல்ல பிளானிங், தீபக்குடைய சீக்ரெட் டாஸ்க்கு, இதெல்லாம் வச்சு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி போட்டாங்க. மொதல் கொஞ்ச நேரம் மொதல் ராணவுக்கும் சத்யாவுக்கும் ஒரு ஃபைட் வந்து அவங்களே கிரியேட் பண்ணாங்க. அப்புறம் பிக் பாஸே பார்த்தாரு, சரி இவங்க ஃபைட்டை வேறு மாதிரி கொடுப்போம் சொல்லிட்டு தீபக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்து லைட் அமர்ந்த பிறகு நீங்கள் வந்து டாஸ்க் ஆரம்பிங்க, சும்மா களை கட்டணும் அப்படின்னாரு. இவங்க முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் ஆரம்பிச்சிட்டாங்க, லைட் அமர்றதுக்கு முன்னாடியே. செம்ம சண்டை. ஸோ எல்லாரும் கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது பா பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் யாருமே அவங்க கேரக்டர்ஸ் இல்லை. சிவகுமார் கூட ரொம்ப கண்ணியமாக இருந்தார். ஆனந்தியும் வெளியே வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே அவங்க கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. சரிங்களா? இதில் ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ் மற்றும் சௌந்தர்யா. ஸோ ராணவ் வந்து பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே நிறைய பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பண்ணார். லைக் இந்த வீட்டில் என்னை நாமினேட் பண்ணுறாங்க, எட்டு பேர் சேர்ந்து என்னை வந்து கார்னர் பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நான் வந்து இப்படி இருக்கேன், எனக்கு வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, நான் வெளியே போனேன்னா என்ன பண்ணுவேன், அவ்வளோதான், எங்கள் வீட்டில் என்னை கொலையாக கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ராணவ் வந்து போட்டு ஒரு விஷயம் பண்ணார். சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் காதல்னா சும்மா உட்காந்துருந்தா காதலா, என்ன காதல் காதல்ன்றீங்க, அதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு ஆதரவாக அவங்க வந்து செயல்பட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு முத்துக்குமரன் அவர் வந்து ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருந்தார். ஸோ எல்லாருமே கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் பண்ணால் ப்ராங்க்குங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. பட் எல்லாருமே இதை உண்மை என்று நம்பிவிட்டார்கள். அதுதான் வந்து இங்கே கண்டென்ட்டே. அது எப்படி நான் தெரியும் அப்படின்னா, நேற்று இந்த லைவ்லாம் முடிச்ச எபிசோட்லாம் முடிஞ்சோடனே லைவ் வரும்ல, அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அருண், வர்ஷினி, ஜாக்லின் இவங்க மூணு பேரும் பேசும் பொழுது ஓப்பனாக சொல்லிட்டார் அருண், இந்த மாதிரி எனக்கு வந்து டவுட் சுத்தமாகவே இல்லை, இவங்க எல்லாருமே அவங்க கேரக்டர் வந்து வெளியே வந்து நான் பார்த்தேன், இந்த அளவுக்கு எப்படி வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண முடியும், ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து உண்மைதான், அவங்க நடிக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். சரியா? இன்னொரு பக்கம் வந்து டவுட் லைட்டாக இருந்திருக்கும். ஜாக்லின்லாம் கொஞ்சம் ஸ்மார்ட்டு தான், லைட்டாக பிடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் ஜாக்லினுக்கு என்னென்னா இவ்வளோ பேர் எப்படி, இப்போ சில பேர் பண்ணலாம், அதுக்குன்னு இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கால்குலேட் பண்ணி கேரி த்ரூ பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஸோ அதனால் அவரும் வந்து அவங்களும் வந்து யோசிக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஸோ நிறைய பேர்கிட்ட பேசுகிறாங்க. ஆனந்திக்கிட்டலாம் வந்து ஜாக்லின் பேசி இந்த மாதிரி எனக்கு கால் வலி தெரியுமா, எவ்வளோலாம் நின்றுட்டு இருந்தேன் தெரியுமா, சமைச்சதும் நான் தான், டீச்சர் கிளாஸும் நின்றுட்டு இருந்தேன், எனக்கு அவ்வளோ பெயின், நீங்கள் இப்படிலாம் பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்ற மாதிரி. இன்னொரு சைடு ராணவ் வந்து மஞ்சரி பிடிச்சி வச்சுட்டு ராணுவ செய் செய்ன்னு செய்கிறாங்க. இந்த மாதிரி நான் மட்டும் நீ மட்டும் என் தம்பியாக இருந்தேன்னா உன்னை அரைஞ்சிருப்பேன் பலாருன்னு, நீ பண்ணுற வேலைக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இனிமேலாச்சும் ஒழுங்காரு, நீ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணு. இப்போ எனக்கும் அப்படி தான், இங்கே வந்து நான் என்ன எல்லாரும் என்னை பொறுத்து தான் செஞ்சாங்க, அதுக்காக நான் வந்து கத்திட்டு இருக்க முடியுமா? நம்ம எப்படி ப்ராசஸ் ஆஃப் the கேமில் போகிறப்ப அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டு போகணுமோ அந்த மாதிரி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நல்ல வேல்யூபிளான அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நடக்குது. நைட்டும் ஒரு ரூல் பிரேக் நடக்குது. ரூல் பிரேக்கில் அன்ஷிதா வந்து மாட்டிக்கிறாங்க. சச்சனா பக்கத்தில் உட்காந்து சச்சனா மைக் போடல. உடனே பவித்ரா வந்து நம்ம அருண் வந்து பண்ண சொல்கிறேன், ஏன்னா அன்ஷிதாவுக்கு வாய்ஸ் இல்லைன்னொடனே ஒரு ஒப்பாரி சத்தம் மாதிரி கொடுன்னு சொன்னோடனே அவங்க ஒப்பாரி சத்தம் மாதிரி கொடுத்து நம்ம பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஏ என்னம்மா இந்த பெர்ஃபார்ம் பண்ணுற அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ அடுத்து அடுத்துதான் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஐஸ்வர்யா சாரி சௌந்தர்யா, ஐஸ்வர்யா அவங்க அக்கா பேர், சௌந்தர்யா அக்கா பேர், சௌந்தர்யா மற்றும் ரயான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னமோ நடக்குதுங்க, மர்மமாக இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ ரெண்டு பேரும் வந்து ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. நைட் ஏதாவது வந்து எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் உடைய க்ளோஸ்னஸ் அப்படிங்கிறது இப்போது ஒரு லிமிட் இருக்குல்ல. இப்போ ஜெஃப்ரி வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு கண்டென்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது ரொம்ப ஆக்வர்டாக சில இடங்களில் இருந்தது. அசல் நிக்சன் அந்த வரிசையில் சௌந்தர்யாவும் ரயானும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே சொல்கிற சொல்கிற உரசி அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த கண்டென்ட்லாம் மறந்துட்டு அவங்க ஒரு உலகத்தில் இருக்காங்க. இப்போ நீங்கள் டிபியில் பார்த்துருந்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன், அந்த ராயன் அப்படி படுத்திருக்கான், அவங்க மேலேயே அவங்க ஏறி படுத்து கொஞ்ச நேரம் அப்படியே ஹக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்ப்பதற்கு கண்டிப்பாக ஒரு டிஸ்டர்பிங்காக தான் இருக்குது. ஏன் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல, என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்கவுங்க ஓன் பிளே விளாண்டா நல்லாயிருக்கும். ஏன்னா ரயான் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சாப்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யான்னு பின்னாடி என்ன மாச்சான் என்ன மாச்சான் அப்படின்னு சுற்றிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தினா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஏன்னா இல்லாட்டி ராணுவுக்கு இப்போ இருக்கிற ஒரு மாஸ் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. மூணாவது இடத்துக்கு வந்துட்டான் ஓட்டிங்கில், தீபக்லாம் தூக்கி சாப்பிட்டாச்சு. சௌந்தர்யா ஜெஃப்ரி இப்போ மூணாவது இடத்துல, அவன் நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை முந்திருவான் போல தெரியுது. சௌந்தர்யா பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், பட் இருந்தாலும் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு போயிட்டு இருக்கு. நாளைக்கு ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணான்னு வைங்க வேறு மாதிரி இருக்கும். சரியா? இப்போ தீபக் வந்து கிளாரிட்டி கொடுத்துட்டாரு நம்ம ராணுவ கிட்ட, இந்த மாதிரி தம்பி பர்சனலில் கொஞ்சம் நிறையா வருது, கக்கிற வன்மத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பா, பார்த்துக்கோப்பா அப்படின்ற மாதிரி வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. சரிண்ணே சரிண்ணே நம்ம பார்த்துக்கிறேன், இனிமேல் ஏதாவது கவுண்டர் வந்தால் மட்டும் நான் திருப்பி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டார். அடுத்து நைட்டு சிவகுமார் அவர் பிளான் பண்ணுறார், மாவானே இங்கேருந்து வெளியே போகக்கூடாது, சோஃபா ரெண்டு சைடும் வை, அடப்பை கூட நான் வெளியே படுக்க போகிறேன், இன்றைக்கி எவன் எடுக்கிறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு வெளியே போய் அருண் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அந்த கேப்பில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா ஆனந்தி எல்லாம் வந்து கீழேயே போய் ஆனந்தி ஐடியா கொடுக்க, தர்ஷிகா சொல்ல, ஆனால் அர்ஷிதா வந்து அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, வேவு பார்த்துட்டு இருக்காங்க. மேபி அவங்க இப்போ பார்த்த வரைக்கும் மணி ரெண்டு இப்போ ஸோ பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட நான் லைவில் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ பயங்கரமாக இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் அவர்கள் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் செட் பண்ணிட்டு வெளியே வந்து உட்காந்துக்கிட்டா எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்கல்ல, சரியா? அதுலேயும் விஷால் வேறு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கான், குடிஞ்சி அவன் வேற ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு பிளான் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குதுங்க. விஷாலும் வந்து ஒரு கூட்டணியாக செயல்பட்டு ஆ உள்ளேருந்து எடுக்கிறதுக்கு கீழே ஊர்ந்துட்டு இருக்காப்புல இந்த லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறது நடக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் எடுத்துகிட்டு ஏதோ திருடிட்டு இருக்காரு கையில் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பிளாக்காக வந்து வச்சுருக்காரு. ஸோ இந்த மாதிரி அன்ஷிதா வந்து பிளான் பண்ணுறாங்க நைட் வந்து பண்ணுறதுக்கு. பட் சிவகுமார் இருக்கணும்ல உள்ள அட்லீஸ்ட்டு. ஸோ அது ஏன் இல்லை அப்படிங்கிறது தெரில. அதனால் வெளியே இவங்க இவங்க வந்து இந்த சண்டையே பெரிய விஷயம் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ பயங்கரமாயிடுச்சு, இந்த சண்டை வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. So full and full Vishal and Anshitha ஒரு கூட்டணி, சும்மா வேறு லெவலில் அவங்க அங்கேருந்து அட்வைஸ் பண்ண இவர் வந்து இங்கேருந்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்காப்புல, பயங்கரமாக பண்ணுறீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, சரியா? ஸோ எல்லாத்தையும் கேட்குறான் விஷால், தூங்கிட்டானா என்ன பண்ணுறாங்க எல்லாம் ஓகேவா போகலாமா எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி, இல்லை நீ வா ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி. ஸோ ஆனந்தி மேலே பழி போட முடியாது, ஆனந்தி மாட்டினாங்கன்னா சிக்கிடுவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. அதனால் இப்போ அன்ஷிதாவை கூப்பிட்டு இவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க எடுக்கிறதுக்கு, ஓகேவா? இப்போ ஓட்டிங்கில் பார்த்தோம்னா ராணவுக்கு வந்து நான் நினச்சேன் சரி இது ஸ்கிரிப்டுன்னு தெரிஞ்சு போச்சு, மக்கள் வந்து கொஞ்சம் கடுப்பாயிருவாங்க, ராணவ காலிலேருந்து ஓட்டு போட்டோமே கொஞ்சம் கம்மியாக்கிடுவாங்கன்னு பார்த்தா மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க ராணவை. இன்னும் நாளைக்கு நாளை கழிச்சா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துவான் போல தெரியுது வேறு லெவலில். ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது பயங்கரமாக இருக்குது. இனிமேல் எப்படி வந்து இந்த பிக் பாஸ் கேம் போக போகுது அப்படிங்கிறது. ஸோ ராணவ தான் இவங்க டைட்டில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா அவரை தான் வந்து கூட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு நடுவில் இன்றைக்கி திருட்டு திருடைங்க வந்து நிறையா வந்து திருடிட்டு இருக்காங்க. அதை விசால் பண்ணுறதெல்லாம் ஃபன்னாக இருக்குது லைவில். கீழே குனிஞ்சு போயிட்டு பாத்ரூமில் உட்காந்து கக்கஸ்கில் என்னடா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த லெவலுக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம். ஆ ஸோ கடைசி இடத்துக்கு ராணுவ போவார்னு நினச்சேன். மக்கள் கடுப்பாயிட்டு ஒய்யா உனக்காட ஓட்டு போடணுன்ட்டு. பட் மக்கள் வந்து ஒரு மரியாதை வச்சுருக்காங்க, பார்க்க முடியுது. So that is very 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 good. இனிமேல் இந்த கேம் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு கற்றுக்க சொல்லி மீண்டும் சந்திப்போம்.